ஹாய், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆத்யா இல்லாமல் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாமேன்னு ஷாப்பிங் கிளம்பியிருக்கோம். எங்கே போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அங்கே போய் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் என்ன வாங்க போகிறேன்னு இப்போ ராகுல் உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ராகுலுக்கு ஆத்யாவுக்கு போடணும்னு ஆசை. ஸோ அதனால்
அது பிறந்த உடனே நான் அவனுக்கு அந்த கோல்டில் அந்த கடை வாங்கி போட்டுட்டேன். பட் அது வளர்ந்துட்டான் அவன். பட் தேர்டாக மூணா மூணு வயசுலேருந்தே நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபைவ் ஆக போகுது சாருக்கு. இன்னொரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்தில் பர்த்டே வந்துடும். இந்த வாட்டியாவது இப்போவே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சிடலாம். ஏன்னா எல்லா வாட்டியும் ட்ரை பண்ணும்போது மிஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இவன் சாரை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, ஆ
ஆனால் இந்த ச இந்த சாட்டர்டேவும் நம்ம அவனை கூப்பிட்டு போய் அவனுக்கு அளவெடுத்து வாங்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆமாம், அவனுக்கு உடம்பே சரியில்லாமல் போயிடுச்சு. ஸோ இது எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணி இன்றைக்கி போயிட்டே இருக்கோம். போனதுக்கப்புறம் அவனுக்கு என்ன டிசைன் செட் ஆகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அவனுக்கு மட்டும் ஷாப்பிங் இல்லை, எனக்கும் ஷாப்பிங். ஏன்னா நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ எனக்கும் வாங்கி தரணும்னு. ஸோ அதனால எனக்கும் நான் என்ன வாங்குறேன் நான் என்ன வாங்குறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு அங்கே போய் காமிக்கிறேன்.
உனக்கும் உனக்கும்
தனியாக ஷாப்பிங் போகணும், அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கணும். நிம்மதி மீன்ஸ் அந்த ப்ரெஷர்லாம் இல்லாமல் அது விழுந்துருவானோ அதெல்லாம் பார்க்காம நிம்மதியாக ஷாப்பிங் போகணும்னு ஒரு பக்கம் இருந்தாலும், ஆதியா இல்லாமல் சே குழந்தைய விட்டுட்டு போகிறோமே, அவன் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படியும் ஒரு மைண்ட் இருக்குது, இப்படியும் ஒரு மைண்ட் இருக்குது. உனக்கு எப்படி இருக்குது?
எனக்கு ஒன்றும் இல்லை, அவன் ஸ்கூல் முடிக்கிறதுக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு வந்துடணும்னு இருக்கு, அவ்வளோதான்.
எப்போவுமே உனக்கு அப்படிதான் இருக்கும். எனக்கு அவன் எனக்கு வந்து என்ன சொல்றது, நல்லா நிம்மதியாக ஷாப்பிங் போயிட்டு வரணும் அப்படின்னு தான் ஆசை. பட் என்னன்னா அவன் இல்லாமையும் கஷ்டமா இருக்கு.
எனக்கு அப்படிலாம் இல்லை, அவனை டைமுக்கு பிக்கப் பண்ணணும், அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடணும்.
எனக்கு இந்த மாதிரி போனா, ஆதியா இல்லாம போனா ஆதியாவை ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்ணும், அங்க போயிட்டு நிம்மதியாவே ஷாப்பிங் பண்ண முடியாது. சீக்கிரம் கிளம்பு டைம் ஆகுது, சீக்கிரம் கிளம்பு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லியே இந்த மாதிரி நிறைய நான் பார்த்திருக்கேன். எப்படியும் ஒரு நாலஞ்சு வாட்டி ஷாப்பிங் போயிருக்கோம். இதே இதே இதுதான் இல்லை, இப்படிதான் சொல்லுவேன், டைம் ஆயிடுச்சு கிளம்பு, டைம் ஆயிடுச்சு, ஆதியாவை பிக்கப் பண்ணோம் கிளம்பு, இப்படிதான் இருக்கும். ஸோ அதுக்கு ஆதியாவையே கூட்டிட்டு ஷாப்பிங் போயிடலாம் அப்படி அந்த நிம்மதிக்கு வந்துட்டேன் நான்.
அதுக்கு வேர்ஸ்ட் சினாரியோ என்னென்னா, ஒரு வாட்டி ஸ்கூல் அமுச்சிட்டு இந்த மாதிரி போகும்போது த்ரீ தேர்ட்டிக்கு பிக்கப் பண்ண வேண்டிய குழந்தைய வந்து ஒரு ஃபோர் டென் ஃபோர் டுவெண்ட்டிக்கு பிக்கப் பண்ண நினைக்கிறேன்.
சத்தமா பேச கேட்காது.
அப்போ உம்முன்னு இருந்தான், ஏன் டாடி நீ வரல, ஏன் ஏன் சீக்கிரமாக வரல அப்படின்னு தனியாக உட்காந்துருந்தான் ஸ்கூலில். ஸோ அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அன்னிலேருந்து விட மாட்டேன், எப்படியாவது த்ரீக்கே எங்கே இருந்தாலும் சென்னைக்குள்ளே எங்கே இருந்தாலும் த்ரீக்கு ஸ்டார்ட் பண்ணி அவனை ஒரு த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு பிக்கப் பண்ணிடுவேன்.
இன்னைக்கு அவனை கூட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். கரெக்டா உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு சாட்டர்டே. அது எப்படிதான் வந்துச்சுன்னு தெரியல. கேட்டேன் நான், எப்படி உனக்கு ஃபீவர் டக்குன்னு வந்ததுன்னு கேட்டா, அவன் வந்து கூட படிக்கிற பசங்களுக்கு இருக்கு, எல்லாருக்கும் ஃபீவர் இருக்கு அப்படின்னு சொன்னான்.
எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Sri Renuka jewellery, N S C Bose road, George டவுனில் இருக்குது. இது வந்து பியூர் சில்வர் ஜுவல்லரி ஷாப். இது வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலும் பண்ணுறாங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபோன் நம்பரும் இருக்குது. இவங்க ஆன்லைனில் கூட செல் பண்ணுறாங்க. என்ன வேணுமோ அதை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோஸ் இமேஜஸ் அனுப்பிச்சாங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் உங்ககிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் உள்ளே நுழைஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விளக்கு மேலே தான் எனக்கு கண்ணு போச்சு. பட் ஆனால் அது வாங்க வரல, நம்ம வாங்க வந்ததே வேறு. பட் அதெல்லாம் மறந்துட்டு நான் வந்து எனக்கு தான் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்கக்கிட்ட சூப்பரான ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா நம்ம ஒரு கொலுசு வாங்கினோன்னா அதை டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா அதை வந்து பிரேஸ்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது, டேன்ட்டியாக இருக்குது. இப்போல்லாம் காலேஜ் போகிற பசங்க பட் எல்லோரும் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, கழுத்தில் போடுற செயின் செயினே தெரியக்கூடாது, பட் அந்த டைமண்ட் மட்டும் நல்லா பளபளன்னு தெரியணும், ஆனால் விலையும் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா இவங்கக்கிட்ட அதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சூப்பர் சூப்பராக சில்வர் ஜுவல்லரியில் ஒரே ஒரு ஸ்டட்டு வச்சு ஒரே ஒரு டைமண்ட் மாதிரி வச்சு அப்படியும் இருக்குது. கலெக்ஷன் ஏகப்பட்டது இருந்தது. ஸோ அதனால தான் உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லி நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வாட்ச் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப், என்ன கைக்கு வேணாலும் போட்டுக்கலாம், எவ்வளோ பெரிய கைக்கு வேணாலும் போட்டுக்கலாம். அதில் இருக்க அந்த ஒர்க்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்படி இப்படி பண்ணி பார்த்தா அதில் இருக்கிற அந்த கிறிஸ்டல்ஸ்லாம் வந்து அப்படியே ஜொலிச்சுது. எனக்கு வாங்கணும் போல் ஆசையாக இருந்தது. பட் பட்ஜெட் இல்லை, வாங்க வந்ததே வேறு. ஸோ அதனால் அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன அந்த டேன்ட்டியான நெக் நெக் பீசஸ். இது வந்து நம்ம அதுக்குள்ளே இருக்கிற டாலர் கூட சேஞ்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரி டைப்பும் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. செயின் போட்டிருக்கிறதே தெரியாது, பட் செயின் வந்து கீழே இருக்க டாலர் வந்து உங்களுக்கு சூப்பராக தெரியும். ஃபோட்டோஸ்லலாம் சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ணேன், எப்படி இருக்குன்னு போட்டும் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்தது. செயின் போட்டிருக்க மாதிரியே இல்லை, ஃபீலும் நல்லா இருந்தது. கருத்தும் போக்காதான் கேட்டேன். உங்களோட பாடி டெம்ப்ரேச்சர் பொறுத்து தான் அதோட இது இருக்குது அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஒரு ஒருத்தரோட பாடி டெம்ப்ரேச்சரில் வந்து அது கருக்கும் இல்லை கருக்காமலேயும் இருக்கும், அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு நான் இப்போ ஒன்று ஒன்றா போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சில்வர், பியூர் சில்வரில் செஞ்ச ஜுவல்லரி. இதுலேயே நம்ம கோல்ட் பிளேட்டடும் இருக்குது, மேலே கோல்ட் பண்ணியும் கொடுக்குறாங்க. இதில் நீங்கள் கோல்டு வேணும்னா அப்படியும் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நல்லா டேன்ட்டியான பீசஸாக இருக்குது. இப்போ நான் போட்டுட்ருக்க பீஸ் வந்து எம்ஓபி அப்படின்னு சொன்னார். இதில் உள்ள ஒரு மாதிரி ஒரு ஷேடில் இருந்தது, ரொம்ப நல்லாவே இருந்தது. வீடியோவில் உங்களுக்கு அவ்வளோவா தெரியல, பட் நேரில் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ஆன்லைனில் வேறு ஏதோ டிசைன் பார்த்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து இது எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் அந்த டிசைன் காமிச்சிங்கன்னா அவங்க வந்து அதே மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. நான் இப்போ பார்த்துட்ருக்கிறது வந்து இயரிங்கோட அந்த டாலரோட செட்டு. நம்ம வந்து இயரிங் வாங்கினா மட்டும் பத்தாது, டாலரோட சேர்த்து போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம செயின் வாங்கிட்டோன்னா இந்த டாலரை வந்து அது கூட அட்டாச் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். நான் அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். விதவிதமான செயின்ஸ் இருந்தது, ரொம்ப வித்தியாசமான டிசைன்ஸில் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்க கிட்ட நைன்ட்டி ருபீஸ்லேருந்தே சில்வர் கிஃப்ட்ஸ்லாம் இருக்குது. Because ஏன்னா இவங்க ஹோல்சேலுன்றதுனால நமக்கு வந்து நைன்ட்டி ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து இயரிங் ப்ளஸ் டாலர். இது வந்து ஒரு டபுள் ஷேடில் உங்களுக்கு வந்து கலர் கொடுக்கும். அப்படி நம்ம திரும்பணும் அப்படின்னா ஒரு க்ரீனிஷ் ஷேடாகவும், இந்த பக்கம் திரும்பினா ஒரு மாதிரி ப்ளூ ஷேடாகவும் காமிக்கும். இதில் இருக்க கிறிஸ்டல்ஸ்லாம் ஒன்று ஒன்று அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி, பக்கத்தில் வந்து ஒரு சாமி சிலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. நான் இந்த மாதிரி வீட்டுக்கு வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக வாங்குவேன் அந்த பூஜை சாமான் ஐட்டம்ஸ் எல்லாம். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது ஒன்று ஒன்றும். நிறைய பேர் வந்து நெக்லஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போடணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. உன் இங்கே உண்மையாகவே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நான் நார்மலாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். சரி, கையில் எடுத்து பார்த்தாலும் நார்மலாக தான் இருந்தது. பட் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதே மாதிரி தான் ஒரு கம்மல் எடுத்து நான் அப்படியே நார்மலாக வச்சுட்டு இருந்தேன். சரி போட்டு பார்க்கலாமே எடுத்து காதில் போட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. சரி அப்புறமா வாங்கிக்கலாம், இவ்வளோ டிசைன் இருக்கே பார்த்துட்ருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வச்சேன். அவ்வளோதான், எங்கே போச்சுனே தெரியல. எங்கே இருக்குது அந்த கம்மல் காணுமே அப்படின்னா அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு தான் வ பார்க்குற ஃபஸ்ட்டே எடுத்துடணும், இல்லைன்னா எடுத்து அவங்கக்கிட்டேயாவது கொடுத்து வைக்கணும் அப்படின்றது. நீங்கள் போய் பார்க்குறீங்கன்னா கம்மலெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து தனியாக வச்சுருங்க, எங்கேயும் வச்சிடாதீங்க, நீங்களே வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக போகும்போது நம்ம வாங்கிக்கலாம். இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு தான் ரொம்ப வெயிட்டாக தெரிஞ்சுது, பட் வெயிட்டே இல்லை. காதில் போட்டோன்னே ஒன் நல்லா வெயிட்டே இல்லை. நான் போட்டிருக்கிறதே எனக்கு தெரியல. நார்மலாக நான் யூஸ்வலாக போடுற கம்மல் மாதிரி தான் இருந்தது. பட் எவ்வளோ ஒரு வித்தியாசம் கொடுக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் நான் பார்த்ததே இல்லை. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியல்லாம் இருந்தது. அது மேலே போட்டிருக்கிறத பேரெல்லாம் எம்ஓபி. அப்புறம் நம்ம நார்மலாக யூஸ்வலாக போடுவோம் இல்லையா, வீட்டுக்கு போட்டு போகலையா ஒரு இயரிங்லாம், அந்த மாதிரிலாம் கூட ரொம்ப கம்மி ப்ரைஸில் வச்சுருந்தாங்க. Starting from two hundred rupees அப்படின்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த மாதிரி டெயின்ட்டியான விஷயம்லாம் நீங்கள் நிறைய பார்க்கலாம் அந்த கடையில். நிறைய பேருக்கு வந்து மெல்லிசான செயின்ஸ் போட பிடிக்கும். இந்த மாதிரி நிறைய ஒரே செயினாக இல்லாமல் நிறைய செயினாக போட பிடிக்கும். அந்த மாதிரி கூட நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான செயின் வெரைட்டிஸ்லாம் வச்சுருந்தாங்க. நான் இப்போ போட்டு பார்க்குறது வந்து நான் வந்து நிறைய இருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட் போட்டு பார்த்தோன்னே ஒரே சிங்கிள் செயினில் அவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டி உங்களுக்கு என்னால் காட்ட முடியல. ஒரே செயின் தான், பட் நாலஞ்சு டிசைன்ஸ் வந்து ஒரே செயின்லேயே இருந்தது. அது என்னால் சரியாக உங்களுக்கு காட்ட முடியல. ஸோ நான் இங்கே கொஞ்சம் பிக்சர் வந்து தனியாக போடுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது என்னன்னு நான் கேட்டேன், இது என்ன ஒரு சின்னதாக ஒரு மாதிரி இருக்கே ஒட்டிக்குதே அப்படின்னு பார்த்தா இது இயரிங்காக, அதுவும் அதுலேருந்து டபுளாக பிரிக்கலாம். இப்போ காது குத்தாமே வந்து குழந்தைங்களுக்குலாம் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வாங்கி போடலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். கழண்டும் கழண்டு விழாது. ஏன்னா டபுள் பக்கமும் மேக்னெட் இருக்குது. பிரிச்சிங்கன்னா இந்த சைடு ஒன்றும் பின்னாடி சைடு லோப்லேயும் ஒட்டிக்கிட்டிங்கன்னா அது விழவே விழாது. ரெண்டு சைடுமே ரெண்டு டிஃப்ரெண்ட் வந்து கல் வச்சுருக்காங்க. ஒன் ஒரு சைடு வந்து ஃபுல்லாக ஒயிட் கல்லும், இன்னொரு பக்கம் வந்து ஃபுல்லாக வந்து கலர் கலர் கல்லும் வச்சுருந்தாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா சாரீ பின் இல்லை ப்ரூச்சஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. அழகாக தான் இருந்தது. என்ன பண்ணுறது, நம்மளால் பார்க்க மட்டும் தானே முடியும். இதுக்கெலாம் காசு சேர்த்து வச்சு ஒரு நாள் போய் கண்டிப்பாக வாங்கணும். அப்புறம் நான் நினச்சேன் இதெல்லாம் சும்மா நார்மல் இதுவாக தான் இருக்கும்னு பார்த்தா இதுவும் பியூர் சில்வருன்னு சொன்னாங்க. இந்த கீ செயின்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. நான் கழுத்தில் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அந்த சோக்கர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது கூட நம்ம வந்து ஒரு பிளாக் த்ரெட்டு போட்டு கழுத்தில் போட்டால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இதே மாதிரி வாட்சஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பிரேஸ்லெட்ஸ். இது வந்து அட்ஜஸ்டபிள் பிரேஸ்லெட்ஸ் தான். இது வந்து நம்ம கையில் மோதிரமாக கூட போட்டுக்கலாம். இவங்க பண்ணி காமிப்பாங்க பாருங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கண் எவ்வளோ பெருசு வேணாலும் பண்ணிக்கலாம், எவ்வளோ சின்னது வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து அட்ஜஸ்டபிள் டைப். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் சொல்கிறதுக்கு எனக்கு காமிக்கிறதுக்கும் டைம் இல்லை, சொல்கிறதுக்கும் எனக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் போய் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியும். நீங்கள் ஏதோ ஒரு டிசைன் மைண்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, நீங்கள் அதை கொண்டு போய் எனக்கு இந்த டிசைன் தான் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட அவங்க பண்ணித்தர ரெடி அப்படின்றாங்க. இந்த வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து பார்க்குறதுலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருந்தது. ரெக்டாங்கிள், ஸ்கொயரு அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. என் சைஸ்லேருந்து எல்லா சைஸுக்கும் வச்சுருக்காங்க. நான் இப்போ எடுக்கிறது வந்து பெரிய சைஸ். நான் கேட்டேன் என் சைஸுக்கு இருக்கா அப்படின்னு. என் சைஸுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேங்கிள் எடுத்து கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம யூஸ்வலாக வீட்டுக்கே போட்டுக்கலாம் அந்த மாதிரி தான் அந்த பேட்டர்ன்லாம் இருந்தது. ஏன்னா அவ்வளோ திக்காக, அவ்வளோ நல்லா ஸ்டர்டியான மெட்டீரியல், அதுவும் எல்லாமே பியோர் சில்வர். உங்கள் வெட்டிங்க்கு நீங்கள் வெள்ளி சாமான்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வெள்ளி சாமான் கூட ரீசனபிள் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. எல்லாமே அவ்வளோ பியோர் குவாலிட்டி, நல்ல டிசைன்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சூப்பர் சூப்பர் டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு டிசைன்ஸ் இருக்குது. இப்போ கையில் வச்சுருக்க டேண்டியான பீஸ் பாருங்கள், எவ்வளோ குட்டியாக, சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஸ்டோன் வச்ச மோதிரம். நிறைய வெரைட்டி கலரில் வச்சுருந்தாங்க. எனக்கு எடுத்து காமிச்சது வந்து ஒரு நாலஞ்சு கலர் காமிச்சாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. லைட்டில் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. இதுவும் அதே மாதிரி தான் ஸ்டர்டு வித் அந்த பெண்டன்ட் பெனட். இது என்ன பார்க்குறீங்கன்னா, இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து குட்டி குழந்தைங்களுக்கு வந்து கையில் பிரேஸ்லெட் போடலாம். அதில் வந்து குழந்தையோட நேம் வந்து என்கார்ப் பண்ணி தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன நேம் வேணாலும் அந்த சில்வர் காமிக்கிறேன் இல்லையா, இதில் வந்து என்கார்ப் பண்ணி தருவாங்களாம். ஸோ இந்த மாதிரி கூட அவங்க கிட்ட இருக்குது. எல்லாமே வந்து ரீசனபிள் ப்ரைஸில் இருந்தது. Starting from two hundred ninety rupees அந்த மாதிரி சொன்னாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ டிசைன் வந்து நம்ம பார்க்குறோமோ இல்லை ஹெவியாக வந்து பார்க்குறோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து காசு வந்து எக்ஸ்ட்ராவாக ஆகும். அவ்வளோதானே தவிர மற்றபடி குவாலிட்டிலலாம் வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. அவ்வளோ நான் நான் பார்த்தது வரைக்கும் சொல்கிறேன், அவ்வளோ நல்லா இருந்தது. கடைசியாக வந்து ஓகே எனக்கு பார்த்து முடிச்சாச்சு, ஆதியாவுக்கு கொஞ்சம் பார்ப்போம்னு சொல்லிட்டு ராகுலும் நானும் பா எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் வந்து அந்த நாங்கள் லயன் வச்ச மாதிரி பார்த்தோம். அது வந்து ரொம்ப பெரிய சைஸில் தான் இருந்தது. ஆர்டர் கொடுத்து பண்ணி அந்த அளவுக்கு எங்களுக்கு டைம் இல்லை. இப்போவே வாங்கிட்டு போகணுன்ற முடிவில் வந்ததுனால நாங்கள் வந்து ஆதியாவுக்கு நார்மலான ஒரு ஒரு ரிங்கு டைப்பில் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் என்ன வாங்கினேன்னு வந்து லாஸ்ட்டில் காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து பெரியவங்களுக்கான சைஸ். இதெல்லாம் வந்து ராகுலுக்காக அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா விக்டோரியா கலெக்ஷன்ஸ்ன்னு சொன்னாங்க. பியூர் சில்வரில் இப்படி டிசைன் பண்ண முடியுமா அப்படி இருந்தது. ஒன்று ஒன்றும் எனக்கு இப்போ என் கல்யாணத்தப்போ ஏன் நான் இதெல்லாம் பார்க்கல அப்படின்னு ஒரு ஃபீலே இருந்தது. சரி கல்யாணத்தப்போ தான் பார்க்கல, இப்போ போட்டு என்ஜாய் பண்ணிடுவோம்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டு ஒன்று ஒன்றுத்தையும் போட்டு போட்டு பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சதோ அங்கே பார்த்ததுலேயே அதை மட்டும்தான் நான் எடுத்து மேலே வச்சு பார்த்தேன். அந்த லைட்டிங்க்கு உங்களுக்கு நிஜமாக சொல்கிறேன், இந்த வீடியோவில் உங்களுக்கு அவ்வளோவா அதோட டிசைன்ஸ்லாம் தெரியல. பட் நீங்கள் மேலே வச்சு பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் இங்கே பார்த்துட்டே இருக்கும் போது பக்கத்தில் இருக்கவங்க வந்து இதை பார்த்துட்டு இதை எடுத்து காமிச்சு அவங்க ஒன்று வாங்கியே வாங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான டிசைன்ஸாக இருந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் வந்து பியோர் சில்வர். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாலோவாலாம் இல்லை, நல்லா க்ளோஸ்டாக நல்லா கொஞ்சம் ஹெவியாகவே இருந்தது. ஏ டு Z வெள்ளியில் நீங்கள் என்ன வாங்கணுன்னாலும் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா எல்லா ஐட்டமும் ஹோல்சேல் ப்ரைஸில் சூப்பராக கொடுக்குறாங்க. நான் கேட்ட வரைக்கும் நான் என்ன கேட்குறேனோ அதை எடுத்து அப்படியே உடனே காமிச்சாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிற சில்வரில் கோல்ட் பிளேட்டிங் ஃபுல்லாக மேலே வந்து கோல்டில் தான் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஒன்று ஒன்று சூப்பரான டிசைன்ஸில் இருக்குது. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் வந்து ஒன்று ஒரு பீஸ் போட்டால் போதும், வேறு எந்த நகையுமே தேவையில்ல. அவ்வளோ ஒரு டிசைன்ஸு. எல்லா ஃபேஸுமே நல்லா கிளியராக கட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துல இருக்கிற அந்த நெக்லஸில் இருக்க ஃபேஸ் எல்லாமே ரொம்ப கிளியராகவே தெரியுது. அவ்வளோ இன்ட்ரிகேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுக்கே நம்ம வந்து ஹேண்ட்ஸாக கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் பாருங்கள், அதில் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதான் நான் யோசிச்சுட்டே இருந்தேன், என் கல்யாணத்தப்போ ஏன் இந்த கடையை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஸோ உங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் எதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கலாம். ஏன்னா இது பியூர் சில்வருங்கிறதுனால நீங்கள் எப்போ திருப்பி கொடுத்தாலும் உங்களுக்கு காசு வரப்போகுது. நம்ம ரோட் சைடில் வாங்குற அந்த நார்மல் அந்த மாதிரி மெட்டீரியல் இல்லை இல்லையா? ஸோ நீங்கள் எப்போ வாங்கி திருப்பி கொடுக்கணுனாலும் உங்களுக்கு திருப்பவும் காசு கிடச்சிரும். அதனால இதில் வந்து காசு வந்து போடுறது வந்து தப்பே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு சிம்பிளாக நகை போட பிடிக்கும் அப்படின்னா கூட சிம்பிளாகவும் இருக்குது. இல்லை நீங்கள் கிராண்டாக போடணும் அப்படின்னு நினச்சா கூட கிராண்டாகவும் இருக்குது. விக்டோரியா கலெக்ஷன்ஸ், அப்புறம் இந்த மாதிரி கோல்ட் பிளேட்டட், இதுதான் இப்போ ட்ரெண்டிங்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சில்வரில் கோல்ட் பிளேட்டிங் பண்ண ஜுவல்லரி தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது இந்த மாதிரி உங்களுக்கு நகைலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்கள் இமேஜ் அனுப்புவாங்க, உங்களுக்கு பிக்சர்ஸ் அனுப்புவாங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ நான் பார்த்துட்ருக்க இந்த வளையல் பேங்கெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நல்லா ஸ்டர்டியாக இருந்தது. நீங்கள் இப்படி கை வச்சு கீழே தட்டினா கூட அது உடையிற மாதிரியெல்லாம் தெரியல. நல்லா நல்லா டைட்டாகவே இருந்தது ரொம்ப. இந்த குழந்தை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தா, நான் என்ன பார்க்குறேன் என்ன பண்ணுறேன்னு. அவங்க அம்மாவே விட்டுட்டா, என்கிட்ட வந்துட்டா. நான் என்ன நான் தானே பெரிய பெரிய ஜுவல்லரியாக பார்த்துட்டு இருந்தேன். ஸோ என்கிட்ட வந்து இது இது என்னது அது என்னதுன்னு பார்த்துட்டு இருந்தா. ஸோ நான் வந்து அவங்க டேடி கிட்ட போயிட்டு, நீங்கள் உன் டேடி கிட்ட போயிட்டு இது வேணும் டேடி அப்படின்னு சொல்லுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அவளும் நல்லா சிரித்து சிரித்து பார்த்துட்டு இருந்தா. இப்போவே நான் ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்கேன் அந்த குழந்தைக்கு. இந்த மாதிரி லாங் ஆரம்ஸில் பெருமாள், லக்ஷ்மி, அதுக்கப்புறம் பீகாக், அந்த மாதிரி வித விதமான டிசைன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டியில் இருந்தது. இந்த நான் வச்சுருக்க நெக்லஸ் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வந்து வெளியே தெரிகிற மாதிரி உள்ள ஒரு டிசைனும் வெளியே ஒரு டிசைனுமா கொடுத்துருந்தாங்க.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த தலையில் வைக்கிற இது பேர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரியல. என் கல்யாணத்தப்போ இதை வைக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. பட் அதை தேடினேன், எனக்கு பிடிச்ச மாடலில் கிடைக்கவே இல்லை. அதனால அதை அந்த பிளானை கை விட்டுட்டு நான் வந்து கொண்டை போட்டுட்டேன். கொண்டை போட்டிருக்கும் போது இதை கிடச்சிருந்தா இதாவது வச்சுருப்பேன். இது கொண்டையில் வைக்கிறது தான், இல்லைன்னா நம்ம ஜடையில் கூட அது மாட்டிக்கலாமா? அதுக்கு நேம்லாம் எனக்கு தெரியல. அந்த நேம் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு வித்தியாசமான ஷேப்பில் வந்து லாங் செயின்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து ஏதோ மணிலாம் வச்சுருந்தாங்க. மணிக்கெலாம் வந்து தனி ரேட்டும், இதுக்கெலாம் தனி இந்த ப்ரைஸும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒட்டியானம். இதெல்லாம் வந்து நியூ கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் பார்த்த வரைக்கும் எனக்கு புதுசாக இருந்தது டிசைன்ஸ் ஒன்று ஒன்றும். உள்ள இன்ட்ரிகேட் ஒர்க் பார்த்திங்கன்னா ஒரு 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 சைடு ஒரு ஒரு மாதிரி இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒட்டியானம் காமிச்சாங்க. நான் மட்டும் சாரீ கட்டிட்டு போயிருந்தேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்படியே மேலே இப்படி வச்சு அப்படி காமிச்சிருப்பேன். பட் நான் வந்து சல்வார் போட்டதுனால நான் வைக்கல, எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. பட் அங்கே பாருங்கள் எவ்வளோ டிசைன் இருக்குது. அப்படியே உள்ளுக்குள்ளே ஏதோ கோவில் உள்ள செதுக்குவாங்கள்ல, அந்த மாதிரி செதுக்கி வச்ச மாதிரி இருந்தது. எனக்கு பார்க்குறப்போ அப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு அதில் கல் வச்சு முத்து வச்சு அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் நீங்கள் நீங்கள் கையில் ட்ராயிங் பண்ணி இந்த டிசைன்ஸ் தான் வேணும் அப்படின்னா கூட அவங்க அதில் செஞ்சு தரேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் குழந்தைங்களுக்கான விளையாட்டு சாமான். நம்ப முடியுதா? இதெல்லாம் வந்து பியோர் சில்வராக. நான் கூட நினச்சேன் இது சில்வராக இருக்க முடியாது அப்படின்னு. But silver working condition. அந்த வந்து அந்த பைக்கில் வந்து லைட் எரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஃபேனில் வந்து ஸ்விட்ச் போட்டால் ஃபேன் ஸ்விட்ச் ஆனாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி யாராவது மியூசிக் லவர் இருந்தாங்கன்னா நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், என் வித்தியாச வித்தியாசமாக இருந்தது. நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் வந்து சில்வரில் பண்ண முடியும்னு. பேட்டு, பாலு, கன்னு, அதுக்கப்புறமா வந்து வேறு என்னமோ பார்த்தனே. அப்புறம் இது வந்து பேட்மேன் காராம், என் ஹஸ்பண்ட் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் புல்லட்டு, பைக்கு, காரு, கேமரான்னு குட்டி குட்டியாக இவ்வளோ ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தது. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலான்னா, யாராவது குழந்தைங்களுக்கு பர்த்டே நீங்கள் கிஃப்ட் பண்ணணும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வாங்கி கிஃப்ட் பண்ணிங்கன்னா உங்களை மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு புது விதமான கிஃப்டாக இருக்கும். அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், வண்டியா அதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். சில்வரில் வந்து செத்தஸ்கோப் பார்த்துருக்கேன். எனக்கே சிரிப்பு வந்துச்சு, என்னது சில்வரில் செத்தஸ்கோப்பா? யாராவது டாக்டர் ஃப்ரெண்ட் இருக்காங்க, உங்கள் லவர் வந்து டாக்டர் ஆக போகிறாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி கிஃப்ட் பண்ணிடலாம். இந்த கிஃப்ட் வெரைட்டிஸ்லேயே வந்து அவங்க ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது வந்து எனக்கு காமிச்சது வந்து கொஞ்சம் தான், இதை விட நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து தையல் மிஷின். ஒரு ஒரு ப்ரொஃபஷனுக்கு ஒரு ஒரு கிஃப்ட்டு நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே வாங்கி கொடுத்துடலாம். அவங்க வந்து இந்த கிஃப்ட்டை வந்து பேக்கும் பண்ணி தராங்களா. அந்த மாதிரி நம்ம கிஃப்ட் கொடுக்கும்போது சில்வரோ கோல்டோ கொடுக்கும்போது ஒரு குஷன் வச்சு அந்த மாதிரி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியும் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க.
சில்வரில் கிஃப்ட் ஐட்டம்ஸ் வந்து நான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ கலெக்ஷனை பார்க்குறேன். அங்கே பாருங்கள், லைட் எரியுது. எல்லாமே பேட்ரி போட்டால் லைட் எரியும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சப்போஸ் உங்களுக்கு அதை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த பேட்ரிக்கான இதுவும் அதுக்கப்புறம் மற்ற அந்த பிளாஸ்டிக்கில் அதில் இருக்கும். ஸோ அதெல்லாம் மைனஸ் பண்ணிவிட்டு வெறும் சில்வருக்கு மட்டும்தான் வந்து காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பியூர் சில்வரில் கிஃப்ட் ஐட்டம்ஸ் காமிச்சாங்க. இந்த மாதிரியும் இருக்குது, சின்னதாக வந்து கூட இருக்குது. இந்த சைஸ் பாருங்கள், என்னோடய ஃபிங்கரில் இவ்வளோ தான் இருக்குது. இதுவும் நம்ம வந்து கிஃப்ட் கொடுக்கலாம். இது வந்து சாமி பாதம் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்குன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்டீன்த் ஆஃப் ஆகஸ்ட் வந்து வரலட்சுமி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி சாமியோட ஃபேஸஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸில் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் யாருக்காவது வாங்கணும், இப்போ யாராவது சாமி அந்த மாதிரி கும்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து பார்க்கலாம். ஏன்னா சைஸஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஃபேஸ் வந்து ரொம்ப கலையாக அழகாக இருக்குது. அது மேலே இருக்க நகையெல்லாம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ அப்படியே ஃபிக்ஸ்டாக இவ்வளோ சைஸஸில் இருக்குது அப்படின்னு காமிச்சாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோன்னா குழந்தைங்களுக்கான செட் தான். இது எல்லாமே சில்வரில் டின்னரோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட் செட்டோ இல்லை என்னவோ நம்ம என்ன சாப்பாடு கொடுக்குறோமோ அது குழந்தைங்களுக்கு வந்து இதில் கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து ஆத்தியாக்கு சில்வரில் வந்து டம்ளர், அப்புறம் ஸ்பூனு, அப்புறம் தட்டு எல்லாம் அப்பாவும் அம்மாவும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் குழந்தையிலேருந்து அவனுக்கு அதை தான் கொடுத்துட்ருந்தேன். ஸோ இப்போ இதில் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி இருக்குது. வாட்டர் பாட்டிலில் கூட வந்து பொடி அந்த இதுவும் சில்வர், மேலே அந்த கேப் போடுறதுக்கும் சில்வர் போட்டிருக்காங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரிலாம் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இது நான் வாண்டடாக எடுத்து காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி பார்த்தேன். ஏன்னா எனக்கு ஒரு ட்ரீம் இருந்தது. என்னென்னா ஒரு ஒயிட் பூஜை ரூமில் கட் அவுட் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பூஜை ரூமில் வந்து ஒரு வார்ம் ஒயிட் லைட்டை போட்டுட்டு அதுக்கு உள்ளே ஃபுல்லாக தஞ்சை தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் வந்து சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சு ஃபுல்லாக சில்வர் இந்த மாதிரி ஆன்டிக் பீஸ் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். அது மாதிரி வச்சு எனக்கு பூஜை ரூம் செட் பண்ணணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதனால தான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இவங்ககிட்ட இந்த மாதிரி வந்து இந்த டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நான் காசு சேர்த்து வச்சு கண்டிப்பாக அந்த விளக்கை வந்து வாங்கணும்னு மைண்ட் செட் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஏன்னா அந்த விளக்கு கீழே பார்த்திங்கன்னா யானை தான் வந்து கீழே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பாவை விளக்கு, அப்புறம் குட்டி குட்டியான விளக்குங்கெல்லாம் அழகழகாக இருந்தது. சரி உங்களுக்கு காமிக்கலாமே நானாக கேட்டு தான் எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். பட் அவங்களாம் காமிக்கவே இல்லை. ஏன்னா இதுவும் கொஞ்சம் டீப்பாகவே இருந்தது பாருங்கள், நல்லா டீப்பாக இருந்தது. ரொம்ப நேரம் எரியும். நம்ம வந்து விளக்குல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைமே எரியும். ஸோ அந்த மாதிரி அழகழகாக இருந்தது. நீங்கள்லாம் பார்க்குறீங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சில்வரில் இந்த காஃபி டம்ளர், ஏ காஃபி உனக்கு காஃபி பைத்தியம் வெய், நீ ஒன்றும் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் வந்து காஃபி குடிக்கிற மாதிரிலாம் இமேஜின் பண்ணிலாம் எடுத்து வச்சிருந்தேன். இந்த காஃபியெல்லாம் குடிக்கிறது போதும், இதில் நீ சில்வரில் வேற குடிப்பியா வெய் அப்படின்னாங்க. பாருங்கள் இந்த கம்மலை தான் நான் சொன்னேன். இந்த கம்மலை தாங்க போட்டு பார்த்தேன். சரியா இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கே, அப்புறமா வாங்கிக்கலாம், பார்த்துட்டு எதுவும் பிடிக்கலன்னா இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். போட்டு ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருந்தேன். நீங்கள் ஒரு நம்பவே மாட்டீங்க, ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து இந்த கம்பளையே தான் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். வாங்கலாமா வேணாமா வாங்கலாமா வேணாமான்னு டைலமாவிலே இருந்தேன். கடைசியில் சரி வச்சுட்டு வேறு டிசைன் பார்த்துட்டு இப்படி திரும்பினேன், கம்மலையே காணோம். ஸோ இனிமேல் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், கம்மல் வாங்க போகிறோம் இல்லை ஏதாவது பொருள் வாங்க போகிறோன்னா எடுத்து இதை வைங்க, நான் வந்து மற்றதை பார்த்துட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு தான் இனிமேல் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அங்கே இருந்த டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் காட்டலாமேன்னு அப்படியே வீடியோவாக ராகுலை கொஞ்சம் எடுக்க சொன்னேன். அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எனக்காக கொஞ்சம் எடுத்து கொடுத்தாங்க. விநாயகர் சிலை, அப்புறம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மணி, இந்த தலையில் வைக்கிற இது எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போகிற புக்கில் டைம் தான் ஆச்சு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் லாஸ்ட்டாக இது ஒருத்தவங்க பார்த்துட்டு இருந்தாங்க, நான் பார்க்கணுமேன்னு டப்பாவை இப்படி இழுத்து பார்த்துட்டு லாஸ்ட்டாக ஒன்று வாங்கிட்டும் வந்துட்டேன். நான் என்ன வாங்கினேன்னு வந்து வீட்டில் காமிக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த சைட்லலாம் இருக்கும் இல்லையா, இது இந்த டெம்ட் ஆகிடுச்சு அந்த ஸ்மெல் வந்து. ஸோ அங்கே போயிட்டு ஜிலேபி சமோசாலாம் வாங்கி காரில் வரும்போதே சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் இதை பார்த்தேன் அதை வாங்கணும், அதை பார்த்தேன் இதை வாங்கணும்னு சொல்லி ராகுல் கிட்ட ஒரு டார்ச்சரை போட்டு வச்சுருக்கேன். ஒரு லிஸ்ட்டே கொடுத்துருக்கேன். உனக்கு தான்
என்ன சாப்பிடுறியா?
சீப்ஸ் மாதிரி இருக்கு.
கீழே கீழே கிட்ட வா.
உள்ள வா.
ம் எஸ் எஸ்,
சிப்ஸா? என்ன சிப்ஸு?
அது பேர் எனக்கு தெரில, டாடிக்கு தான் தெரியும்.
டாடி, இது பேர் என்னது?
என்னாச்சு, ஏன் இவ்வளோ நேரம்?
அது வந்து சார் வந்து ஒரு ஃப்ரெண்டோட விளாடணும்னு உட்காந்தாரு.
வேடம்.
ஓ
அவங்க ஃப்ரெண்டோட மேம் வந்து அம்மா கிட்ட சார் வந்து எனக்கு இந்த வாட்டர் பாட்டில் பிடிச்சிருக்கு, எனக்கு வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்காரு சார்.
ஆ அப்படியா?
அவங்களும் ஆர்டர் பண்ணி வச்சிருக்காங்க. வேதாந்த அம்மா சொல்கிறாங்க இப்போ.
ஐயோ ஏய் என்னடா இது, நாங்கெல்லாம் இப்படி கிடையாது, நீ மட்டும் எப்
வா,
ஏய் இது பத்திரமா சாப்பிடு, உடஞ்சிரும்.
ஆ
பானிபூரி மாதிரி இருக்கு. எங்க போறோம்?
பாட்டுக்குட்டி உனக்கு ஒன்று வாங்கியிருக்கோம், நான் வீட்டுக்கு போய் காட்டுறேன்.
என்னது?
நீ
அது உனக்கு வந்து கரெக்டான சைஸில் இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா நம்ம போய் ரீச் பண்ண வேறு சைஸ் வாங்கிட்டு வரட்டா.
இந்த இல்லை நான் திருப்பி போயிட்டு வேற சைஸ் மாற்றணும்.
ம்
தேங்க்யூடா.
அவங்க கிட்ட கேட்டுட்டே வந்துட்டோம், மாற்றுவீங்களா அப்படின்னு. சைஸ் சரியா இல்லைனா மாற்றிக்கிறாங்களா? ஜாலியா? ஓ நீ கேட்டது கிடைச்சிடுச்சு உனக்கு. ஆனால் நீ இப்போ கேட்கல, எப்போ கேட்ட.
ஆமாம். ம்
காமி மாவி அவனுக்கு என்ன வாங்கணும்னு காமிக்கவே இல்லை.
இதான்
இதுதான் அவனுக்கு வாங்கணும்.
கிளாசிக் டிசைன் எல்லாரும் போடுறது தான்.
ஆ
இது என்ன கடக்கா கடாவா?
கடா
கடா. அது வந்து குல்லுக்கு ரொம்ப நாள் வாங்கி தரணும்னு ஆசை. ஃபைனலி குல்லு குல்லுக்கு வாங்கியாச்சு.
பிடிச்சிருக்கா?
இப்படி பண்ணு, இப்படி பண்ணுவியே, அதுவும் இங்கே பாரு, இப்படி பண்ணுவே, இப்படி இப்படி பண்ணு, இங்கே விஜய் இப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணிட்டு.
இது என்னது?
இதைத்தான் தேடி தேடி மூணு மணி நேரமாக எடுத்துகிட்டு இருந்தியா?
ஆமாம், என்ன வாங்கினேன்னா இந்த செயின் ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறமா இந்த இயரிங் ஒன்று, அதோடு சேர்ந்து பெண்டன்ட்டும் ஒன்று வாங்கினேன். அப்புறமா வந்து இந்த ஈவிலையில் டூ இன் ஒன், இது வந்து கொலுசாவும் போட்டுக்கலாம், பிரேஸ்லெட்டாகவும் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒன்று வாங்கினேன், ரெண்டு இருக்குது இதில். அதுக்கப்புறம் இந்த கொலுசு ஒன்று வாங்கினேன். இந்த கொலுசில் என்ன ஒரு இதுனா, இது நானும் போடலாம், யார் வேணாலும் போடலாம். ஏன்னா இது சைஸ் வந்து காமிக்கிறேன் இருங்க உங்களுக்கு ஓப்பன் பண்ணி. இது வித்தியாசமாக இருந்தது, கலரும் நான் இல்லாத மாதிரி வாங்கணும்னு நினச்சி வாங்கினேன், நல்லா இருந்தது.
வர இருட்டாயிட்டே போகுது, ஏனே தெரில.
ஆ ஆமாம் ஆமாம்.
இருட்டாயிட்டே போகுது.
இது வந்து ஒரே நிமிஷம், இப்படி இருக்கா கொலுசு. ஸோ இதை வந்து நம்ம இப்படி பண்ணிக்கலாம், செயின் மாதிரி. எவ்வளோ ச நம்ம கால் சைஸ் இருக்கோ அந்த மாதிரி நம்ம கால் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். இப்படி நான் உங்களுக்கு நாளைக்கு நான் போட்டு காமிக்கிறேன். ஓகே, இது ஒன்று வாங்கினேன், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த கடையோட அட்ரஸ்லாம் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா போய் செக் பண்ணுங்கள். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நான் வாங்க போனது என்னமோ ஆத்யாக்கு தான், பட் நான் தான் நிறைய வாங்கியிருக்கேன். பாவம் குழந்தை ஏமாற்றியாச்சு. உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணிக்கோங்க. வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். வேறு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.